ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ மந்த் வந்து தேவைப்படும், மூணு மாதம் வந்து போதுங்களா அல்லது வந்து ஆறு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் அது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமே ஃபுல்ஃபில்லாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்க்கு இதுக்காகவே நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸில் என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அது யூனிட்டை பொறுத்து ப்ளஸ் வந்து சப்ஜெக்டை பொறுத்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டடி பிளான், இத்தனை யூனிட் இருந்தால் இவ்வளோ நாள் வந்து தேவைப்படலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பத்து யூனிட் இருக்குது, ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சு யூனிட் இதெல்லாமே இருக்குது, சரிங்களா? நமக்கு பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் நமக்கு தெரியும். நம்மளோட மேஜர் வந்து நூற்றி பத்து கொஷின்ஸ்க்கு வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் அண்ட் psychology பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கடுத்து ஜிகே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பத்து கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? ஓவராலாக ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதெல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து பார்ட் ஏ அப்படின்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. அதில் மினிமம் எலிஜிபிள் மார்க்ஸ் வந்து எடுத்தாவே நமக்கு வந்து போதுமானது, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு பத்து யூனிட் வந்து இருக்குது அப்படின்னா நான் ஒரு யூனிட்டை கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். Minimum ten to fifteen days full எஃபோர்ட்டோட படிச்சிங்கன்னா கண்டிப்பாக டென் டேஸும் உங்களுக்கு வந்து அதிகம். இல்லை எனக்கு ஒரு சில யூனிட் வந்து பெருசாக இருக்குது, நான் இது வந்து அதிகப்படியாக தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு மினிமம் அதுக்குள்ளாரே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த யூனிட்டை கவர் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நமக்கு இப்போ வந்து எக்ஸாம்ஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து கண்டக்ட் பண்ணுறது நடக்கிறது பார்த்திங்கன்னா நவம்பரில் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜூலை, அதுக்கடுத்து ஆகஸ்ட்டு, செப்டம்பரு, அதுக்கடுத்து அக்டோபரு, ஸோ நவம்பர், சரிங்களா? இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்கிற ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த இருக்கக்கூடிய ஸ்பேஸ், ஸோ ஒருவேளை இது தள்ளி போச்சுன்னா ஒரு ஆறு மாதம் இருக்குன்னு வச்சிங்களேன். இந்த ஆறு மாதத்தில் நம்ம வந்து என்ன பண்ண முடியலாம், தாராளமாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஈவன் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களே, சரிங்களா? அதுக்கு உங்களுக்கு கரெக்டாக தேவையானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்டுக்கும் தேவையான ஸ்டடி மெட்டீரியல், அது புக்காக இருக்கலாம் அல்லது வந்து ஒரு சில சென்டரோட நோட்ஸாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியலை கரெக்டாக எடுத்துங்க. அதே போல் உங்களுக்கு எத்தனை யூனிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு பதினஞ்சு யூனிட் இருக்குது அல்லது இருபது யூனிட் இருக்குது. நீங்கள் ஒரு மெட்டீரியல் வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எத்தனை பேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், சரிங்களா? ஒரு பேஜை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? அப்போ ஒரு ஒரு நாளைக்கு, சரிங்களா, ஒன் டேக்கு வந்து நீங்கள் எத்தனை பேஜ், ஒரு அஞ்சு பேஜ் வந்து கவர் பண்ணுவேன், இல்லை வந்து பத்து பேஜ் வந்து கவர் பண்ணுவேன் அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஹண்ட்ரட் பேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேஜஸ் படிக்கிறீங்கன்னா, சரிங்களா, ஹண்ட்ரட் யூனிட்டை பத்து நாளில் என்ன பண்ணிடலாம், சாரி ஹண்ட்ரட் பேஜஸை பத்து நாளில் படிச்சிடலாம். சரிங்களா? இது வந்து மினிமமாக சொல்கிறது. ஒரு சில பேர் ஒரு நாளைக்கு இருபது பேஜஸ்லாம் என்ன பண்ணுவீங்க படிக்கிறவங்களாம் இருக்காங்க. சரிங்களா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பிளானிங் வந்து மாற்றிங்க. ஸோ அப்போ எனக்கு மினிமம் ஒரு பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி டேஸில் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஸோ அதுக்கடுத்து இருக்கக்கூடிய தேர்ட்டி டேஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா எஜுகேஷன் அண்ட் சைக்காலஜிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, ஜிகே இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது பேரலாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ், சரிங்களா, ஒன் இந்த ஒன் எயிட்டி டேஸுமே ஒன் ஆர் டூ ஹவர்ஸு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி கூட என்ன பண்ணலாம், படிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ எல்லாமே படிச்சுட்டு படிக்கிறது, இன்னொன்று கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்மளுடைய மேஜர்ஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு படிக்கிறது. ஸோ என்னோடய சாய்ஸு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுடைய மேஜரை என்ன பண்ணுங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து எஜுகேஷன் சைக்காலஜிக்கு தான் என்ன பண்ணுதுன்னா மார்க் குறையுது, அதனால் நான் ஃபஸ்ட்டு இதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பீங்க. நம்மளுடைய மேஜர் பார்த்தீங்கன்னா ஒன் டென் மார்க்ஸ் இருக்குது. சரிங்களா? இது வந்து தேர்ட்டி மார்க்ஸு ப்ளஸ் வந்து டென் மார்க்ஸ் வந்து ஜிகேயில் நமக்கு வந்து இருக்கும். இந்த ஜிகேயில் கூட டென்னுக்கு ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சு மார்க்ஸ் வந்து எடுத்துருவீங்க. ஸோ நம்ம கையில் ஒன் ப்ளஸ், சரிங்களா, ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸுக்கு ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கடுத்து சைட் பை சைடாக அந்த எஜுகேஷன் அண்ட் சைக்காலஜி பாருங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து ஸ்டாண்டர்டில் நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நடக்குது. இப்போ tnpscலையுமே நிறைய எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த இயரில் நடந்த டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். அதே போல் இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, பிடிஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில ஐடியா வந்து கேளுங்க, அது வந்து எப்படி ஆன்சர்ஸ் பண்ணீங்க, எந்த இதெல்லாமே படிச்சிங்க. சத்தியமாக நிஜமாலுமே உங்களுக்கு நியர்பை யாராவது இருப்பாங்க. சரிங்களா? பாஸ் பண்ணவங்க சரி, எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களும் சரி, யாராவது இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. இல்லைன்னா நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? அதனால் சிக்ஸ் மந்த் அப்படிங்கிறது இனாஃப் தான். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். ஒருவேளை நான் வந்து ஜாப் போயிட்டுருக்கேன் அப்படின்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஜாப் போயிட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய டூ ஹவர்ஸ் ஆர் ஒன் ஹவர்ஸில் ரெஸ்ட் எடுக்கவே நம்மளால் முடியாது. So at the same time இதை வந்து படிக்கணும், படித்ததை வந்து ரீகால் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே என்ன தான் இருக்கும் அப்படின்னா கஷ்டப்படும், கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நானும் வந்து ஸ்கூல் ஒர்க்கிங் போயிட்டு கோச்சிங் கிளாஸஸ்லாம் போயிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாளுமே கிளாஸ் இருக்கும் நமக்கு. சண்டே ஒரு நாள் ஃப்ரீ அப்படின்னா அதுக்கு வந்து கோச்சிங் கிளாஸ் போவோம். அடுத்த சண்டே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிளாஸ் போட்டிருப்பாங்க. ஸோ கண்டினியூவாக அந்த மந்த்து ஃபுல்லாகவே ஒர்க் போகிற மாதிரி இருக்கும். மார்னிங் கிளாஸு, ஈவினிங் கிளாஸு இந்த மாதிரிலாம் இருக்கும். அது ஸ்கூல் ஒர்க்கிங் போகிறவங்களுக்கு. அதர் தென் ஸ்கூலை தவிர மற்றவங்களுக்கு அவங்களுக்கு ஜாப்பை ஏற்ற மாதிரி அந்த ஒர்க் பெயின் ஒர்க் இதெல்லாமே சேஞ்சஸ் ஆகும். அதே போல் ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க த்ரீ மந்த்லேயே பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. த்ரீ மந்த்தில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். யார் பாஸ் பண்ணிடலான்னா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க, சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்ணிடலான்னா தாராளமாக இந்த மூணு மாதம் மூணு மாதமே அவங்களுக்கு அதிகம். அந்த நோட்டிஃபிகேஷன் பீரியடே போதும். நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் வரைக்குமே அவங்களுக்கு வந்து என்னென்னா இனாஃப் தான். ஏன்னா யார் யாருக்குன்னா சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஈவன் நானுமே சொல்லலாம். ஏன்னா எக்ஸாம் டைமில் ஸ்கூலை விட்டு ரிலீவ் ஆகி தான் நம்ம வந்து படித்தோம். அதுக்கு முன்னாடி சைட் பை சையாக படிச்சுட்டு தான் இருந்தோம் டெய்லியும், சரிங்களா? ஒரு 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 யூனிட் எடுத்து வச்சுட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் படிச்சுட்டு தான் இருந்தோம். அதே போல் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ த்ரீ மந்த்தும் இனாஃபிங் யாருக்குன்னா கம்ப்ளீட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ கம்ப்ளீட் பண்ணாதவங்க இருக்கக்கூடிய டைம் இப்போலேருந்தாவது வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணி படிங்க. ஏன்னா நம்ம நிறைய டைம் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், நம்ம மட்டுமே படிக்கல. இந்த போஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்த கவுன்சிலிங் நடந்துச்சுன்னா எவ்வளோ போஸ்ட் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ அவங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணாமல் இருக்கிறாங்க அல்லது போஸ்டிங் போடாமல் இருக்கிறாங்க, அது அடுத்த கட்டம், சரிங்களா? எக்ஸாம் கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா போஸ்டிங் போட்டுருவாங்க. இப்போ வந்து பிடிக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட்டு விட்டுட்டாங்க, அதுமாதிரி செகண்ட் கிரேட்டுக்கும் லிஸ்ட்டு விட்டுட்டாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக போஸ்டிங் வந்து போட்டுருவாங்க. எவ்வளோ தான் டிலே பண்ணாலும் போஸ்டிங் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக என்ன பண்ணுறாங்கன்னா போட்டுருவாங்க. ஸோ அப்போ நம்ம பிஜிக்கு அதே மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து நடந்து போஸ்டிங் போடும்போது ஐயோ நம்ம வந்து படிக்காமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி எந்த ஒரு யூஸுமே இல்லை, சரிங்களா? காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியம் அப்படின்னா இது நமக்கு வந்து குரூப் டூ இந்த மாதிரியான ஸ்கேல் பேவுக்கு ஈக்குவல். நம்ம இப்போ ஈவன் ஒரு குரூப் டூ எக்ஸாம்ஸ் வந்து எழுதுகிறோம் அப்படின்னா அங்கே ஒரே எக்ஸாமோட முடிஞ்சிட போகிறதில்ல. அங்கே வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, மெயின் எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, அதிலே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ இந்த மாதிரிலாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸ்டேஜஸ் வந்து நம்ம தாண்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு எக்ஸாம் தான், சரிங்களா? அங்கே தமிழ் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க, இங்கேயும் அதே தமிழ் எலிஜிபிலிட்டி தான். இங்கே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேஜர்ஸ் வந்து படிப்போம், ப்ளஸ் வந்து எஜுகேஷன் psychology எல்லாமே படிப்போம். இங்கே வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நம்பர் ஆஃப் போஸ்ட் இப்போ குரூப் டூலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில டைம் வந்து ஒரு ஆயிரம் போஸ்ட் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஒரு சில டைம் ரெண்டாயிரம் போஸ்ட்டு, ஒரு சில டைம் ஆயிரத்துக்கும் கம்மியாலாம். அதே குரூப் ஒன்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஈவன் குரூப் ஒன் வந்து கேடர் வேறு, ஸோ அது வந்து இதை விட கொஞ்சம் அதிகம் இருந்தாலும் சொல்கிறேன், சரிங்களா? எக்ஸாம்ஸ்க்காக சொல்கிறேன். இது வந்து இந்த இத்தனை எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டேஜஸ் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஜஸ். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டேஜ் தான், சரிங்களா? இந்த ஒரு இதை டிக் பண்ணிட்டா முடிஞ்சு, பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு வந்து டேரெக்டாக போஸ்டிங் தான். ஸோ அதனால் இருக்கக்கூடிய டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி என்ன பண்ணுங்கள், படிங்க. நிறைய பேர் வந்து படிச்சுட்ருக்காங்க. அதுதான் நம்ம வந்து படிக்காமல் இருக்கோம், நம்ம வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம தான் அந்த மாதிரி இருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து இதற்காகவே இருக்கிறாங்க, அது என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.